வணக்கம். இன்னைக்கு லவ் மேரேஜ் தியேட்டர்ஸ் வந்திருக்கு. காலையிலேருந்து நல்ல ஃபீட்பேக், பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸை கிடச்சிட்டு இருக்கு. பிரஸ் ஷோவும் எங்களுக்கு நல்ல ஃபீட்பேக்ஸ் கிடச்சதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். நிச்சயம் எல்லாம் ஒரு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற படம்ன்றது வந்து தெளிவாக ஆயிடுச்சு. அதனால் நீங்களாம் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். டைரக்டர் சண்முகப்பிரியன், ஷால்வின் ரோபர்ட், சுஷ்மிதா, வடிவேல்,
தொடங்கி
ஸ்வேதா ப்ரொடியூசர், நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இன்றைக்கி ஒரு டீமாக லவ் மேரேஜ் நீங்கள் எல்லாம் போய் தியேட்டர்ஸில் நிச்சயம் என்ஜாய் பண்ணலாம். ஒரு இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷத்தை உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much. Thank you.
படத்தில் இந்த ஹீரோயினை நீங்கள் ப்ரொமோஷன் கூட்டிகிட்டே வரலையா சார்?
அதான் வந்தாச்சு.
<laughs>
ஸோ பிரசன்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி.
பேசி முடிச்ச பின்னாடி கேளு.
இது வரைக்கும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு, இதுக்கு பூ சேர்க்க போகிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு.
எல்லாரும் பேசி முடிச்ச பின்னாடி கேளு.
இந்த இவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை இந்த படத்துக்கு. Thank you so much. So ரெஸ்பான்ஸாகவும் நல்லா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் சரி, ப்ரிவியூ நாங்கள் கோயம்புத்தூரில் பண்ண ரெஸ்பான்ஸும் சரி, ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி கண்டினியூ வர மாதிரி தான் ஃபீல் ஆகுது. Thanks lot press media and thank you so much.
Media நண்பர்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமான தருணமாக இருக்குது. இவர் வந்து இந்த கதையை என்கிட்ட சொல்லும் போது எனக்கு எந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட் அண்ட் ஒரு பூரிப்பு கிரியேட் ஆச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு இந்த ப்ரெஸ்ஸில் பார்த்த எல்லாருமே அவங்க முகத்தில் ஒரு நிறைவை பார்க்க முடியுது. எல்லாருமே இந்த படத்தில் இருந்த இசையை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லிட்டு போகிறாங்க, பாடல்கள், பின்னணி இசை அனைத்துமே. ஸோ இந்த மாதிரி ஒரு முழுமையான படங்களை வந்து பண்ணுறதுல எனக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மைல் போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குது. ஆஸ் யூஷுவல் கண்டிப்பாக இந்த படத்துக்கு thanks meet சீக்கிரம் வரும். பட் இருந்தாலும் இப்போ சொல்லிக்கிறேன், நல்ல படங்களை இந்த மாதிரி குடும்பங்களாக சேர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு நாகரிகமான அழகான என்டர்டெயின்மெண்ட்டான படங்களை வந்து நீங்கள் கொண்டு போய் சேர்த்து தான் எல்லாமே வெற்றி படமாக இருக்குது. அந்த வரிசையில் லவ் மேரேஜ் அந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ரியாக்ஷன்ஸை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் நர்வஸாக இருந்தது, பட் ரொம்ப ஒரு ப்ரெஸ் சைடில் இப்படி ஒரு ஓவர்வெல்மிங்கான ரெஸ்பான்ஸ் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிக்க மிக்க நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. இது ஒரு அன்பும் ப்ளஸ் ஆர்வத்தால பண்ணப்பட்ட ஒரு சினிமா. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் வெளியில வரும்போது உங்க முகத்தில் தெரியிற அந்த ஸ்மைல், அந்த லாஃப்டர், அந்த லவ், இதெல்லாம் பார்க்கும்போது எங்க எல்லாருக்கும் எமோஷனலாக இருக்கு. So thank you so much. இதே மாதிரி எல்லாரும் வந்து இந்த மூவியை பார்த்து பாராட்டணும்னு நான் thank you.
வணக்கம், நன்றி. இப்போ வெளியில் வரும்போது உங்களுடைய முகத்தெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சு நீங்கள் ஃபுல்லாக கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக மக்களிடம் இந்த வாய்ப்பை வழங்கிய எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால எக்ஸைட்ல வார்த்தைகள் வரல. ரொம்ப நன்றி.
பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப thanks, நீங்கள் எல்லாரும் வந்து ஷோ பார்த்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்த ரெஸ்பான்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது. எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ் மீடியா எல்லாரும் வந்து கரெக்டான மெசேஜை வந்து நீங்கள் எல்லாருக்கும் பாஸ் பண்ணுறீங்க. எல்லாரும் படத்தை வந்து பார்க்கணும். அண்ட் எங்களுக்கு அந்த சக்ஸஸ் தான் எங்களுக்கு ரொம்ப, அதுக்காக தான் நாங்கள் ஆர்வம் ரொம்ப ஆவலாக இருக்கோம். So thank you so much. ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது ரெஸ்பான்ஸ். அடுத்தடுத்து அசோக் ஃபிலிம்ஸ் சார்க்கு hope to make good films and make everyone happy. So thank you so much for the response. எல்லாரும் படத்தை ஃபேமிலியோட வந்து பாருங்க. Thank you so much.
Press media எல்லாத்துக்கும் வணக்கம். இதில் வந்து நம்ம தமிழ் மக்களுக்கும் ப்ரெஸ் மீடியாவுக்கும் உள்ள சிறப்பம்சம் என்னன்னா, தமிழ்நாட்டில் நல்ல படமாக இருந்தால் கண்டிப்பாக கொண்டாடுவீங்க. அது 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 வந்து எத்தனை பேர் நிரூபிச்சிருக்கீங்க. வரிசையாக வந்து கூலி கம்பெனி, லப்பர் பந்து இதெல்லாம் நிரூபிச்சிருக்கீங்க. அதனால் அதில் நம்பிக்கை இருக்குது உங்கள் மேலே. நல்ல ஒரு தென்றல் மாதிரியான ஒரு அழகான ஒரு ஃபேமிலி ட்ராமா இது நல்லா வந்திருக்குன்னு உங்களுடைய முகத்திலே தெரிஞ்சது. எப்பவும் போல் நீங்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அதுக்கு வந்து உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது விக்ரம் பிரபு சார் வந்து அவருடைய கேரக்டருக்கும் நம்ம சாண்டோனுடைய அழகான மியூசிக்கும் சண்முகப்பிரியனுடைய டைரக்ஷன் பிரமாதமாக அவருடைய இயக்கம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அவர் ஹீரோயின் எல்லாருமே நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. அவங்க எங்களுடைய முதல் குழந்தை தடுக்கி விழுந்தால் தாங்கி நிறுத்துங்கள், நல்ல விஷயமா இருந்தால் தட்டி கொடுங்கள் அப்படின்னு உங்கள்கிட்ட உரிமையாக கேட்டுக்கிறேன். நன்றி.
அந்த கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு நல்ல அழுத்தமா ஒரு முத்தம் அடிக்கணும்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு தாராளமா ஒரு கிஸ்ஸிங் சீன் வச்சிருக்கலாம். அது வேண்டாம்னு சொன்னது டைரக்டரா நீங்களா சொல்லுங்க.
ஆ ஏன் கிசிங் சீன் ஏன் வைக்கலன்னு கேட்குறாங்க.
அது வந்து பொருத்தமா இருக்கும், அது தப்பாவும் தெரியாது. அது ஏன் வைக்கலாம் டைரக்டர்?
அவருக்கும் தெரியும் நான் பண்ண மாட்டேன்னு. அது பண்ணாலும் ஏ சர்டிஃபிகேட் போவோம்.
இது ரசிகர்களுக்கான படம் தான், பணம் கொடுத்து பார்க்குறது ரசிகர்கள் தானே.
இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான ஒரு படம். எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணீங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிசிங் சீனும் வரவே வரவே.
சார், தொடர்ச்சியா வந்து ஸ்க்ரீன்ல காட்டும் போது அந்த வெள்ளை முடி காட்டினே இருப்பாரு. ஸ்கிரிப்ட்ல சொன்னார் உங்ககிட்ட?
ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்னீங்க? அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? ஏய், எனக்கு எப்பவுமே ஏஜ்டா இருக்குன்னு காட்டினே இருக்கு.
இல்லை, அதுக்காக ஒரு வெள்ளை முடியை வச்சு எடுத்துட்டு வந்தோம் படத்துக்காக.
ஸோ அதனால அதுக்காக கொஞ்சம் வயசாகி.
இப்போ எல்லா ஹீரோவும் வந்து நல்லா பண்றாங்க. ஆனா இவருக்கு மட்டும் செகண்ட் ஹீரோயின் வந்து ரெண்டு ஹீரோயின் கொடுக்குறீங்க. ஆனா ஒரு ஹீரோயின் கண்டிப்பா கொடுக்கவே மாட்டீங்களே, ஏன்?
ஏன் சார், நாலு கூட இல்லை, நாலு ஹீரோயின் கூட தரணும்னு ஆசை தான் சார்.
கதைக்கு ஏற்ற மாதிரி தாங்க.
ரெண்டு தான் கொடுக்க முடிஞ்சுது. அதுவே சந்தோஷம் தான். Thank you sir.
director sir எப்படி வாங்க? இது கொரோனா டைம்ல எழுதின விஷயம் சொல்றீங்க.
ஆமாம்.
ஆனா சில இடத்துல வந்து நிறைய வீட்டுக்குள்ள மாஸ்க், அப்புறம் பாத்ரூம் வீட்டுக்குள்ளேயே மாஸ்க் போட்டிருந்தோம். ஏன் அது கொஞ்சம் மென்ஷன் பண்ணி நல்லா இருக்குமே.
இல்லை சார், மென்ஷன் நான் டிஸ்கஷனில் அந்த டிஸ்கஸ் வந்துச்சு சார், அந்த ஐடியாஸ் வந்துச்சு சார், எல்லாருமே சொன்னாங்க. எனக்கு வந்து அது திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ண வேணாமோன்னு தோணுச்சு சார். நம்ம கதை சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த கதையோட போக்கில் போனால் போதும், அதுக்குள்ள அந்த எக்ஸ்ட்ரீம் லாஜிக்குள்ளே போகணுன்ற இது இந்த கதைக்கு அது தேவைப்படலையோன்னு தோணுச்சு. பண்ணி பார்க்கவும் சில அழகுகள் மிஸ் ஆச்சு. ஹீரோட ஃபேஸ் காமிக்கிறதுக்கோ ஹீரோ ஃபேஸ் காமிக்கிறதுக்கோ எக்ஸ்பிரஷன்ஸ் காமிக்கிறதுக்கோ டஃப்பாக இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். அதனால அவாய்ட் பண்ணிக்கிட்டேன்.
எல்லாம் போட்டோம் ஆமா, அதுவும் இருக்குல்ல, அதையும் சொல்லு.
இல்லை
நல்லா ஸ்டண்ட் பண்ணுவார் ஹீரோ, சரிங்களா? ஏன் சின்ன ஒரு ஸ்டண்ட் கொடுத்தீங்க? நல்லா பெரிய ஸ்டண்டே கொடுத்துருக்கலாங்க.
இல்லை
இல்ல இல்ல, அது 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 கதைக்கு தேவையே இல்லை.
அதை கட் பண்ணியிருக்கலாம்.
நீங்க வந்து ஆடியன்ஸா நீங்க வரும்போது கதையோட போனா நல்லா இருக்கும்ன்றதுக்காக இந்த கதைக்கு என்ன தேவைப்பட்டுச்சோ அந்த ஒரு நிமிஷம் மட்டும் கொடுத்தேன்.
ரியாக்ஷன் கூட நிறைய அழ வச்சிருக்காரு பொழுது உங்களை.
அந்தந்த படத்துக்கு ஏற்ற மாதிரியே தான் இருக்கு.
சார், தேட்டர் எப்படி இந்த காலையில் தேட்டர் விசிட் பண்ணீங்களே எப்படி?
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதான் இப்போ நீங்க உங்களோட பாசிட்டிவிட்டியோட தான் காலையிலயும் நல்லா இருந்துச்சு. அது இமீடியட்டா தெரிஞ்சிடும்ல, ஒரு ஃபீலிங் தெரிஞ்சிடும்ல, அது நல்லா இருந்துச்சு.
பிரபு சார் பார்த்தாங்களா, என்ன சொன்னாங்க
இன்னும் பார்க்கல, இன்னும் பார்க்கல. அவங்க எப்பவுமே ஒரு வாரம் கழிச்சு தான் பார்ப்பாங்க. ஆடியன்ஸ் தான் ஃபர்ஸ்ட்.
சார், தெலுங்குல இருந்து ப்ராப்பரா ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் சார், அடாப்ட் பண்ணியிருக்கோம், பட் ரைட்ஸ் வாங்கியிருக்கோம்.
என்னென்ன சீன் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க? தெலுங்கு வெர்ஷன் அப்படியே இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஐடியாஸை நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நிறைய சேஞ்ச் பண்ணிருக்கோம். நம்ம கல்ச்சருக்கான சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம்
சார்? உங்க சொந்த கதையா கேட்கறேன் நம்ம, உங்களோட சொந்த கதையா அப்படி கேட்கறேன்.
சார். சார் அதான் ரைட்ஸ் வாங்கி பண்ணுறேன்னு சொல்லிட்டேனே சார். ஆமாம் சார், நான் நிறைய பேருக்கு நடந்த கதை சார், நிறைய பேருக்கு நடந்த விஷயம்.
இல்ல, உங்க ரியல் லைஃப்ல நடந்திருக்கான்னு கேக்குறாங்க.
இனிமே கல்யாணம் ஆகாதவங்க வந்து அக்கா எல்லாம் தங்கச்சி கிடைப்பான்னு நினைச்சுக்கலாம்.
ஐயோ சார், எனக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்க, அப்படி ஆசைப்பட முடியாது. வாய்ப்பு கிடைச்சிச்சு சாருக்கு மட்டும், அது நல்ல விஷயமா இருந்துச்சு.
கொடுத்தீங்க.
அவ்வளவுதான் சார்.
சரி, okay.
Thank you, thank you so much.